ஈரோடு அருகே ரயில்வே பாலத்தில் மழைநீர் தேங்கி நிற்பதால் முறையான வடிகால் வசதி செய்து தர வேண்டி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஈரோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மிதமானது முதல் கனமழை பெய்தது. இதன் காரணமாக வாய்ப்பாடி பகுதியில் உள்ள ரயில்வே பாலத்தில் இரண்டாவது நாளாக மழைநீர் தேங்கி நிற்பதால் அப்பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். விஜயமங்கலம் வாய்ப்பாடி ரயில்வே நுழைவு பாலத்தில் மழைநீர் தேங்கி நிற்பதால் பதினைந்து கிராமங்களுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் முறையாக செல்ல வடிகால் வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
இது முக்கியமான வழிப்பாதை. சென்னிமலை போகிறதுக்கு, அதில் ஈங்கூர் போகிறதுக்கு எல்லாமே முக்கியமான வழிப்பாதையை இதைய மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயமங்கலம் போய் தான் வாங்கணுங்க. இதில் ஒரு பதினெட்டு கிராமங்கள் பாதிக்கப்படுதுங்க சார். தொடர்ச்சியாக நம்ம அரசிடம் வலியுறுத்திட்டே இருந்தோமுங்க, இந்த பாலத்தை நேர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு. இது ஒரு தடவை நடந்த சம்பவம் இல்லைங்க, இது ஐந்தாவது முறை அந்த சம்பவம் நடந்திருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அடித்த கனமழையில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் அடித்து செல்லப்பட்டிருக்குது பாலத்தில். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு லாரி ஒன்று அடித்து செல்லப்பட்டுருக்குதுங்க. இது அரசின் கவனத்துக்கு நீங்கள் கொண்டு சேர்த்து எங்களுக்கு ஒரு மாற்று வழியை அமைத்து கொடுக்கணும்னு நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறோமுங்க.
இந்த இடத்துக்கு வந்து இந்த பாலம் கட்டினதுலேருந்து இந்த தண்ணி தேங்கி மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்துடுது. இப்போ இந்த மூணு நாளாக வந்து மழை தொடர்ச்சியாக பெய்யுது. பேஞ்சுன்னா பதினெட்டு மணி நேரம் பத்தொம்பது மணி நேரம் தண்ணி நிற்க எடுத்துட்டால் கூட போகிறதில்ல. அது வரையில் எங்களுக்கு ஆப்போசிட்டில் போகிறக்கு வாரக்கு எந்த வழியும் இல்லை. பொதுமக்களும் போகிறக்கு வாரக்கு வழி இல்லை, எங்களுக்கும் போகிறக்கு வாரக்கு வழி இல்லை. திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடணுன்னா கூட ஆஸ்பத்திரி கூட போகிறக்கு வழி இல்லை. ஸ்கூல் குழந்தைகளையெல்லாம் அந்த சைடு கொண்டாந்து நிறுத்தி இந்த சைடு ஷிஃப்ட் பண்ணுறக்கும் ரயில்வே பாலமும் இல்லை. இந்த இதுக்கு என்ன எங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்களா நல்லது.